வந்தே மாதரம். ஐயா மோடி, தேசபக்தி டன் என்ன விலை, எத்தனாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி நக்கலாக நான் ஒரு போஸ்டிங் போட்டேன். அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. இளைஞர்களிடம் தேசபக்தியை வளர்க்க வேண்டும் பிரதமர். இளைஞர்களிடம் தேசபக்தியை வளர்ப்பதற்கு அதானிக்கிட்ட சொல்லி உரம் தான் தயாரிக்கணும். ஏதாவது உரம் தயாரித்து தேசபக்தியை வளர்த்துடலாம். அதுக்காகத்தான் நான் கிண்டலாக இந்த போஸ்டிங் போட்டேன். தேசபக்தியை வளர்க்கணுன்னா என்ன பண்ணணும்னா, தான் உண்மையான தேசபக்தன், மூலியமான தேசபக்தன், எந்த அரசியல் மாச்சரியங்களுக்கும் எதற்கும் பயந்து தன் கடமையை நிறைவேற்றாமல் விடமாட்டேன் நான் அப்படிங்கிறது தான் தேசபக்தி. ஆனால் நம்ம மோடி என்ன பண்ணுறாரு? பட்டேலுக்கு சிலை வச்சார், சுபாஷ் சந்திர போஸுக்கு சிலை வச்சார். அது தப்பு இல்லை. பெரிய பெரிய சிலை, பட்டேலுக்கு பெரிய சிலை 3000 கோடி. வருங்கால சந்ததியை வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஓ, பட்டேல் தான் சுதந்திரம் வாங்கினார் போல இருக்குது, அவர் காந்தி காந்தி ஏமாற்றிருக்காங்க போல இருக்குது, அதனால் அவர் பில்டப் கொடுக்குறாராம். காந்தியை சிறுமைப்படுத்துறதுக்காக பட்டேலுக்கு ஒரு சிலை, பெரிய சிலை, ரைட்டு வச்சுட்டு போகிறாரு. அப்புறம் அவருக்கு அப்புறம் காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து நீக்கிட்டாராம் அப்படின்னு ஒரு புக்கு வேலை பார்த்துட்டாரு. அதுக்கு பிறகு ராமருக்கு கோயில் கட்டிட்டார். இப்போது ஏன் ராமர் கோயில் கட்ட 10 வருஷம் ஆகிப்போச்சுல்ல? ஆட்சிக்கு வந்த உடனே கிருஷ்ணன் கோயில், அங்கே எந்தெந்த கோயிலெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்கோ அந்த கோயிலெல்லாம் எடுத்து சைமல்டேனியஸாக கட்டிருக்கலாமே, ஏன் முடியாதா? ஒரே நேரத்தில் எல்லா கோயிலும் எடுத்து கட்டியிருக்க முடியுமா முடியாதா? உண்மையிலேயே தேசபக்தி இருக்குது, எங்களுக்கு தெய்வ பக்தி பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு எல்லா கோயில் குளத்தையும் எடுத்துக்கலாம், பண்ணலாமா? பண்ணலை. மெயினாக தேசபக்தி அவருக்கு எங்கே லேக் ஆகுதுன்னா, தேசபக்தி மோடிக்கு இல்லை, பயம், எதுவே பார்த்து ஒரு பயம் அப்படி இருக்குதுன்னா சோனியாவை பார்த்து பயம். என்ன பயம்னு எனக்கு தெரியல. ஏன்னா சுப்பிரமணிய சாமி அவரோட புக்கில் இது அவர் எழுதின புக்கு, அதில் வந்து சோனியா $20 பில்லியன் வச்சுருக்கா, சேர்த்துருக்கா அப்படின்னு சொல்லி 2011 எழுதின புக்கில் அவர் எழுதியிருக்கார், ஓப்பனாக எழுதியிருக்காரு. மற்ற ராஜீவ்காந்தி கொலை, அந்த கொலை, இந்த கொலையெல்லாம் விட்டு தொலைங்க, இவ்வளோ பணம் வச்சுருக்காவா. 2004லேருந்து 2014 வரைக்கும் அந்த அம்மா தான் prime minister, acting prime minister. அவர் மன்மோகன் சிங் ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர், ஆனால் ஒரிஜினல் பிரைம் மினிஸ்டர் சோனியா தான். அந்த பீரியடில் பயங்கரமாக ஏகப்பட்ட ஊழல் நடந்தது. 2014 வந்த உடனே மோடி என்ன பண்ணியிருக்கணும்? ஊழல் ஒழிப்போம், ஊழல் ஒழிப்போம் அப்படின்றவர். ஊழல் ஒழிக்கணும்னா சோனியாவுக்கு இப்படி எவ்வளோ சொத்து வந்தது, ஒரு 4 வழக்கு எடுத்து 4 மந்திரிகளை கைது பண்ணி எல்லோரும் பிடிச்சி உள்ளே போட்டுருக்கணும். ஒருத்தர் மேலேயும் ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவர் எங்கே இருந்து தேசபக்தி இவருக்கு? ரைட், அதெல்லாம் விட்டுருவோம். கடைசியாக ஒரே ஒரு சின்ன சமாச்சாரத்தை சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம பசங்களுக்கு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, அதையும் லேசாக லேசாக படித்து விட்டுறேன். அவங்க என்னென்னலாம் கமெண்ட் அடிக்காங்க அதையும் சொல்லிடுறேன். இப்போ பான் தியார்னு ஒருத்தர் கமெண்ட் அடிச்சிருக்காரு, அவர் ஆங்கிலத்தில் ஏதோ சொதப்பியிருக்காரு. அப்புறம் ஐயா உங்கள் தேசபக்தி விற்பனையும் ஆகவில்லை, விலையும் உயரவில்லை என்ற கவலை உங்களுக்கு அப்படி.
அப்புறமா ஐயா தங்களுக்கு என்னதான் பிரச்சனை? 60 ஆண்டு காலத்தில் நடக்காத மாற்றங்கள் 8 ஆண்டு காலத்தில் நடந்து உள்ளது. உண்மையை உங்களுக்கு தேசபக்தி எல்லளவாவது இருந்தால் மனசாட்சியோடு கடந்த காலத்தையும் இப்பொழுது எடை போட்டு பாருங்கள். இதையெல்லாம் விட்டுவிட்டு புலம்பி திரிவது மனநோய் தான். அப்படி மணிகண்டன் ரவிச்சந்திரன். அப்புறம் திருச்செல்வம் ஓ அப்படின்னு அவர் ஓ கமெண்ட் அடிக்கலையா அவர். அப்புறம் ராய் ராய் பெருசு பத்தியை முக்கி போச்சு, நல்ல வைத்தியரை பார்க்கும், சட்டையை கிழித்து கொண்டு அம்மனமாக தெரிய போகும். அப்புறமா ஒருத்தர் பிரகாஷ் மகா வயிறு எரியுதா, வயிறு எரியுதான். அப்புறம் ராகவன் சீனிவாச வேதாந்தம் தேசபக்தி அது வேணாம், என்ன இங்கிலீஷில் போட்டுருக்காரு. ஓ சிதம்பரம் குமார் வருங்கால கவுன்சிலர் கூட ஆக முடியாத நபர் பிரதமர் ஆசிரியருக்கு பிரதாபம். அப்புறம் கணேசன் தாண்டவமூர்த்தி, இந்த இத்தனை டுபாக்கூர் எல்லாம் என்ன பிடுங்கினா மாதிரி இல்லை அப்படின்னு, என்ன விலைன்னா உங்களுக்கு கட்டுப்படியாகும் பெருசு அப்படின்னு ஒருத்தர் நக்கலாக போட்டிருக்காரு. சோனியா கிட்ட வாடகை பாக்கியாக வாங்குங்க, வேறு ஒன்றும் வேண்டாம். ஒரு இத்தாலிக்காரி வாடகை கட்ட முடியாது போடா அப்படின்னு அரசாங்க வீட்டில் குடி இருந்துக்கிட்டு வாடகை கட்ட முடியாது போடா அப்படிங்கிறா. அந்த வாடகையை வாங்குங்க. அதானா அவள் கட்சி எங்கிற ஆஃபீஸு அரசாங்க இடம் தான், அந்த இடத்துல வாடகை கட்ட முடியாது அப்படின்ட்டான். சோனியாவோட பிஏ ஒருத்தி இருக்கான், அவனு வாடகை கட்டாமல் இருக்கான். இதை வாடகையை வாங்க துப்பு இல்லை ஒன்று. ரெண்டாவது, நீ என்ன செஞ்சிருக்கேன்னு கேட்குறீங்கல்ல, நான் பெரிய வேலை பார்த்துருக்கேன். இலங்கைக்காரன் இந்திய மீனவர்களை கொக்கு குருவி சுடுற மாதிரி சுட்டுக்கிட்டு இருந்தான். நான் ஒரு பொது நல வழக்கு தாக்கல் பண்ணேன். சர்வதேச எல்லையை தாண்டி போனால் பிடிக்கலாம், அரெஸ்ட் பண்ணலாம், ஜெயிலில் போடலாம். ஆனால் சுட்டுக் கொள்வது சர்வதேச சட்டப்படி குற்றம். அதனால் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்குகள் எல்லாம் தமிழக காவல்துறை அப்படி அப்படியே மூழ்கி போட்டுடுறாங்க. இதெல்லாம் மத்திய அரசாங்கம் என்ஐஏ வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு போட்டேன். உடனே சிலோன்காரன் பயந்து நிறுத்திட்டான். நோட்டீஸ் ஆர்டர் பண்ணாங்க ஹைகோர்ட்டில். உடனே பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி 2011 ஆர்டர் போட்டது. 2281 of 2011, இது writ petition number 2281 of 2011. அவன் ஏன் நிறுத்தினான்னா என்னை பார்த்து பயந்து போய் என்னுடைய ராஜீவ்காந்தி கொலை வழக்கு போராட்டம் அந்த அளவுக்கு அவனுக்கு பாதிச்சிருக்கு, தெரியுதா? அவனை பார்த்து தான் பயந்து ஒன்றுக்கு இருந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பிஜேபிக்காரங்களாட்டும் சரி, இந்திரா கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி. ஏன்னா அது உள்ள ராகுல் காந்தி ராஜீவ்காந்தி கேஸுக்குள்ளே போனால் பெரிய விஷயமாயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த உங்களை சோனியா உங்களை கேவலப்படுத்தினது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். மார்கரெட் ஆல்வான்னு ஒரு அம்மா சிபிஐயில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரிக்கும் போது அந்த அம்மா தான் மந்திரி. அப்புறம் அவங்க வந்து 4 மாநிலத்தில் கவர்னராக இருந்து ரிட்டையர் அரசியலேருந்து ஓய்வு பெற்றுட்டு கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருந்தாங்க. அந்த புக்கில் ராஜீவ்காந்தி தமிழக டூர் ப்ரோக்ராமை எங்கிட்ட வந்து 2010 தான், சாரி மே மாதம் 20ஆம் தேதி தான் கொடுத்தாரு. அதை நான் தன் கைப்படையிலேருந்து கொடுத்தா நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த புக்கில் எழுதியிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, இவர் சொல்லியிருக்காரு, நம்ம பொன் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், இந்திரா கட்சிக்காரர். அவர் ஒரு ப்ரோக்ராமில் அவனுக்கு அவருக்கு ஒரு சின்ன பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. அப்புறம் வந்த உடனே அவர் என்கிட்ட சொன்னார், சார் மார்கரெட் ஆல்வா தான் மே மாதம் 17ஆம் தேதி ஃபோன் பண்ணாங்க சார். 2 தடவை ஃபோன் பண்ணி என் தலைவர் உன் தொகுதிக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு, அதனால் நீ வந்து கூட்டம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மார்கரெட் ஆல்வா தான் சொல்லியிருக்காங்க. இதை கார்த்திகேயனும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அவர் புக்கில். நம்ம ரகோத்தமனும் மே 13ஆம் தேதி டூர் ப்ரோக்ராம் பேச்சு அடிபட்டுது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. அதனால் நான் ஒன்று அவளை விசாரிக்கணும். ஆறு நம்ம இவருக்கு எழுதினேன், அமித்ஷாவுக்கு, தேசபக்தர் கூட்டம் இல்லாமலாம் அவருக்கு எழுதினேன். அவர் அதை மூடிட்டார். மூடிட்டு அதோடு விடலை, அந்த ராஜீவ்காந்தி கொலைக்காக பரந்துப்பட்ட சதி விசாரித்தது, அதை அப்படியே விட்டு மூடிட்டார். இது ஒன்று. அதுக்கப்புறம் சோனியா பற்றி சொல்லிடணும். சோனியா வந்து ராஜீவ்காந்தி பொண்டாட்டி, காதலுங்கிற பேரில் உள்ளே வந்தவ. சஞ்சய் காந்தி மர்மமான முறையில் செத்தான், கவலைப்படல. இந்திரா காந்தி மர்மமான முறையில் செத்தா, கவலைப்படல. அப்புறமா ராஜீவ்காந்தி அப்படி தான் செத்தான். ராஜீவ்காந்தியை கொல்வதற்கு காரணம், ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் சுப்பிரமணிய சந்திராசாமி தான் அப்படின்னு சொல்லி 91 ஜூலையிலே ஒரு பத்திரிகையாளர் எழுதினார், ராஜேந்திர ஜெயினு. சோனியா கண்டுக்கல அதை. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் நம்ம துக்ளக்கு பத்திரிகை, ஒரு பழைய பத்திரிகை எனக்கு கிடைச்சிது, 22வது வருஷத்து பத்திரிகை, 2022. அதில் ஒரு செய்தி போட்டிருக்காரு, எல்டிடியும் சோனியாவும் அப்படின்ட்டு. பிப்ரவரி மாதம் 2004 வாஜ்பாய் தான் பிரதமர். அப்போ சோனியா தன்னுடைய கட்சிக்காரன் கோவா மாநிலத்து கட்சிக்காரன் ஒருத்தனை அனுப்பிச்சு பிரபாகரன் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கான். என்ன பேச்சுவார்த்தைன்னு தெரியல. அப்போது ஒரு இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து ரா இருந்து எல்லாம் இருந்திருப்பாங்கல்ல. ஏன்டா ஒரு கோவாக்காரன் போய் பிரபாகரனை பார்த்துட்டு வரான்? ஏன்னா கண்டிப்பாக இலங்கைக்காரன் சொல்லியிருப்பான். இலங்கையிலேருந்து ஒரு பத்திரிகை, ஐலண்டுங்கிற பத்திரிகைலாம் செய்தி வந்திருக்கு. அதை இதாக வச்சு தான், சான்றா வச்சு தான் குருமூர்த்தி எழுதியிருக்காரு. அப்போ வாஜ்பாய் பீரியட் அது நடந்திருக்கு. ரைட், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. 2004லேருந்து 2014 வரைக்கும் பிரபாகரன் தான் ஊழல் ஆட்சி நடத்தினாவ. நம்ம ரைட், இது மார்க்கெட் ஆளா மேட்டர் சொல்லிடுறேன். மார்க்கெட் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சுப்ரீம் கோர்ட் லெட்டர் போட்டேன். சுப்ரீம் கோர்ட்லேயும் விசாரிக்க முடியாதுட்டாங்க. அவன் ஒன்று சோனியா என்ன பண்ணுறா தெரியுமா? ஏய் என்னடா நீங்கள் தபார் மார்க்கெட் ஆள துணை ஜனாதிபதி தேர்தல் நிற்க வைக்கிறேன், அரசியலேருந்து ஓய்வு பெற்று போனவளை கூப்பிட்டு கேவலப்படுத்துகிற மாதிரி நிற்க வைக்கிறான். சோனியாவை பார்த்து ஒன்று சந்திராசாமியை பிடிக்க ஏன்டி பிடிக்கலன்னு கேளுங்க, அவள் வாடகை பாக்கியம் வாங்குங்க, $22 20 மில்லியன் வச்சுருக்கால, பில்லியன் டாலர், அது பிடுங்கிறதுக்கு வழியை பாருங்கள். ஒன்றும் இல்லைன்னா ராமருக்கு கோயில் கட்டினேன், 370 ஒழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி டபுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கருப்பு பணத்தை தொட முடியல, வருங்கால வருமான ஒரு பைக்கை தொட முடியல, வராக்கடனை தொட முடியல, சிவில் ஒரே நாடும் பூரா ஒரே சிவில் சட்டம் அப்படின்னு டெரர் பொருள் டெரர் பொருள்னு உரிமிட்டு இருந்தாங்க, அதை செய்ய முடியல. கோயில் கட்டிட்டான் ராமருக்கு. ஏன் ராமர் கோயில் ஒரு கோயில் தான் கட்ட முடியுமா? எல்லா கோயிலும் எத்தனை கோயில் மசூதி ஆகிருக்கு, அந்த கோயிலெல்லாம் அந்த 10 வருஷத்தில் கொண்டு வந்துருக்க முடியாதா? ஒன்றும் பிடுங்கலை, சும்மா ஏமாற்றிட்டு ஊரை ஏமாற்றிட்டு தேசபக்தி இளைஞர்களுக்கு சொல்கிறார், தேசபக்தியை வளர்த்துக்கொள்ளணும், நீ உன் தேசபக்தியை காட்டணும். அரசியல்காரங்களுக்காகவோ ஓ அனுதாபம் வந்துடும் சோனியா திருப்பி அனுதாபம் அனுதாபம் எதுக்குமே பயப்படக்கூடாது. நடந்ததை நடந்தது கேட்கணும், உண்மையாக துணிச்சலாக கேட்கணும். வாடகை வாக்கையை கட்டு அப்படின்னு சொல்லணும். உனக்கு இவ்வளோ சொத்து எப்படி வந்து இவ்வளோ ஊழல் 2004லேருந்து 2014 வரைக்கும் ஆட்சி நடந்தது. ஏதாவது ஒரு 4 கேஸ் எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்களா ஊழலுக்கு? ஊழலே ஒழிப்போம், ஊழல் ஒழிப்போம், மன் கி பாத் மன் கி பாத், என்ன மன் கி பாத் கத்திரிக்காய் பாத்து ஒன்றும் பண்ணலை. இலங்கை பிரச்சனையை தீர்க்கலை, ஒரு பிரச்சனை தீர்க்கலை, மதமாற்றத்தை நிறுத்த முடியல, கருப்பு ஊழல்னு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை விட மிகப்பெரிய கேவலம் என்னென்னா, வீட்டு வசதி நான் எல்லாருக்கும் வீட்டு கொடுக்க போகிறேன், தண்ணி கொடுக்க போகிறேன், கக்கூஸ் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டியா, ஒரு ஊரில் போய் செக் பண்ணுங்கள், உண்மையிலேயே இதெல்லாம் நடந்திருக்கா, நம்ம போடுற சட்டமெல்லாம் ஒழுங்காக ஃபாலோ பண்ணியிருக்காங்களா, திட்டமெல்லாம் ஒழுங்காக நிறைவேறிருக்கான்னு பாருங்கள். ஒன்றுமே பண்ணாமல் வேணாம் வேணாம் விடுங்க. இதுக்கு மேலே முடிஞ்சால் சோனியா கிட்ட வாடகை பாக்கி வாங்குங்க, அவர்கிட்ட அதை மாத்திரம் வாங்குங்க. மோடிக்கு தேசபக்தி எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து பாயிறானுங்க பாய், உங்களை விட எங்களுக்கு தேசபக்தி நிறையா இருக்குடி, நாங்கள் காசு பணம் பண்ணணும்னா எங்கேயும் எங்கேயோ பண்ணி போயிருக்கலாம், தெரியுதா? 45 வயசில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேலையை விட்டு வந்தவன் நான் போராடிட்டு இருக்கேன், துணிச்சலாக போராடிட்டு இருக்கேன். ஒரே ஒரு ஆண்மகன் போராடிட்டு இருக்கானா ராஜீவ்காந்தி கேஸில் நான் ஒருத்தன் தான் இந்தியாவில், சார் தானே தெரிஞ்சுக்கிடுங்க. தேசபக்தியாவது கத்திரிக்காய் அவருக்கு மோடிக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. சும்மா மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த வேலையை காட்டிட்டு இருக்காரு அவர். ஜெயஹிந்த்.